வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலிலும் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெறும். கோவையில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அதிமுக அறிவிப்பு. ஜனநாயக முறைப்படி சுதந்திரமாக நடைபெறுமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக எடப்பாடி பழனிசாமி அறிக்கை. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்ததன் மூலம் அதிமுக மீண்டும் பாஜகவுடன் இணைய முயற்சி. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் விமர்சனம். மலேசியாவிற்கு வேலைக்கு சென்ற கடலூர் மாவட்ட இளைஞர் திடீர் உயிரிழப்பு. உடலை சொந்த ஊர் கொண்டுவர நடவடிக்கை எடுக்க கோரி உறவினர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிப்பு. அரசு மருத்துவர் பெண் செவிலியருடன் ஆபாசமாக இருக்கும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சி. சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் நோயாளிகள் காத்து கிடக்கும் நிலையில் அவலம். இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்லஸின் பிறந்தநாள் விழாவின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. லண்டன் மாநகரில் உள்ள பக்கிங்காம் அரண்மனையில் வண்ணமிகு ராணுவ அணிவகுப்பு. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் இந்தியா கனடா அணிகள் இடையேயான லீக் போட்டி மழை காரணமாக ரத்து. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றியளித்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக திமுக முப்பெரும் விழா கோவை கொடிசியா மைதானத்தில் நடைபெற்றது. இதில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின், திராவிடர் கழகத் தலைவர் கி வீரமணி, தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன், மதிமுக தலைமை கழக செயலாளர் துரை வைகோ உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்றனர். விழாவில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலிலும் திமுக கூட்டணி அபார வெற்றி பெறும் என தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக இருநூற்று நாற்பது இடங்களில் வெற்றி என்பது பிரதமர் மோடியின் தோல்வி என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார்.
இந்த இருநூத்தி நாற்பது என்பது மோடியோட வெற்றி அல்ல, மோடியோட தோல்வி. நாற்பது பேர் போய் கேன்டீன்ல வடை சாப்பிட போறாங்கன்னு சிலர் கேட்கிறாங்க. வாயால வடை சுடுறதெல்லாம் உங்க வேலை. எங்கள் எம்பிக்கள் கருத்துக்களால உங்களை ஆணவத்தை சுடுவாங்க. Wait and see.
Vikravandi சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்துள்ளது. இதுகுறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேர்தலைக் கண்டு அஞ்சுகின்ற, பயப்படுகின்ற, அச்சப்படுகின்ற இயக்கம் அதிமுக அல்ல என்பதை அனைவரும் நன்கு அறிவர் என தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் ஜனநாயக முறைப்படி சுதந்திரமாக நடைபெறுமா என்ற சந்தேகமும் கேள்வியும் எழுந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
அமைச்சர்களும் திமுகவினரும் ஆட்சி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவதோடு பணபலம், படைபலத்துடன் பல்வேறு அராஜகங்கள் மற்றும் வன்முறைகள் கட்டவிழ்த்து விடுவார்கள் என்பதாலும் மக்களை சுதந்திரமாக வாக்களிக்க விடமாட்டார்கள் என்பதாலும் விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிப்பதாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுகவின் மக்கள் ஆட்சி மீண்டும் மலர்வது உறுதி என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். நியாயமாக நடைபெறாது என்பதால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்தார்.
ஒரு குறுக்கு வழியிலே வந்து வெற்றியை பெறுவதற்குண்டான எல்லா முயற்சியும் செய்து செய்வார்கள். எனவே அந்த அடிப்படையில் தான் இது கூடி முடிவு செய்து ஒரு தேர்தலை வந்து ஒரு நியாயமாக, சுதந்திரமாக, ஜனநாயகத்தில் நடக்காது என்கின்ற வகையில் தான் இந்த தேர்தலை வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. ஜனநாயக ரீதியில் தேர்தல் நடந்தால் வெற்றி நாங்கள் தான். அதை என்ஷூர் பண்ண முடியுமா எலெக்ஷன் கமிஷனால்?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்ததன் மூலம் அதிமுக மீண்டும் பாஜகவுடன் இணையப் போவதை உணர்த்துவதாக இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்துள்ளார்.
தேர்தலை புறக்கணிப்பதன் மூலமாக எதிர்காலத்தில் நீங்கள் எந்த இடத்திற்கு செல்ல இருக்கிறீர்கள் என்பது இதன் மூலமாக தெரிகிறது. இந்த அபாயத்தை உணர்ந்து நம்முடைய கூட்டணி கட்சிகள் விக்கிரவாண்டி தொகுதியில் ஒன்றுபட்டு நின்று நாடாளுமன்ற தேர்தலை காட்டிலும் மிக அதிகபட்ச வாக்குகளை பெற்று வெற்றி வாகை சூட நாம் அனைவரும் கடமைப்பட்டிருக்கிறோம்.
பாஜகவை தனிமைப்படுத்தவே இந்தியா கூட்டணியை முதலமைச்சர் ஸ்டாலின் உருவாக்கியதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
பாரதிய ஜனதாவை தனிமைப்படுத்த வேண்டும், அதற்கு அனைத்து எதிர்க்கட்சிகளையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று முத்தமிழறிஞர் கலைஞரின் அரசியல் வாரிசு அண்ணன் தளபதி அவர்கள் இந்தியா முழுவதும் பயணம் செய்து இந்த தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இந்தியா கூட்டணியை உருவாக்கினார்.
விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்காக இதுவரை ஆறு பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். திமுக சார்பில் அன்னியூர் சிவாவும் பாமக சார்பில் சி அன்புமணியும் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அதிமுக அறிவித்துள்ளது. இதனிடையே வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியைச் சேர்ந்த அனைத்து ஓய்வூதியதாரர்கள் கட்சி மாநில தலைவரான முனியப்பன் என்பவர் விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிடுவதற்கான வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இதுவரை ஆறு பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். சாகித்ய அகாடமியின் யுவ புரஸ்கார் விருது விஷ்ணு வந்தார் என்ற சிறுகதை நூலாசிரியர் லோகேஷ் ரகுராமனுக்கும், பால புரஸ்கார் விருது தன்வியின் பிறந்தநாள் நூலை எழுதிய யூமா வாசுகிக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இருவருக்கும் ஆளுநர் ஆர் என் ரவி பாராட்டு தெரிவித்துள்ளார். விருதுகள் கிடைத்தது மகிழ்ச்சியாகவும் ஊக்கமாகவும் இருப்பதாக சாகித்ய அகாடமியின் பால புரஸ்கார், யுவ புரஸ்கார் விருது பெற்ற எழுத்தாளர்கள் யூமா வாசுகி, லோகேஷ் ரகுராமன் ஆகியோர் தெரிவித்துள்ளனர். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் தமிழக காவல்துறையில் இருபத்தோரு சதவீதத்திற்கும் மேல் பெண்கள் பணியாற்றி வருவதாக டிஜிபி சங்கர் ஜிவால் தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூரில் அகில இந்திய அளவிலான துப்பாக்கிச் சுடுதல் போட்டி நடைபெற்றது. இதில் டிஜிபி சங்கர் ஜிவால் பங்கேற்று போட்டிகளை தொடங்கி வைத்தார். விழாவில் பேசிய சங்கர் ஜிவால், இந்தியாவில் எந்த ஒரு மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு தமிழக காவல்துறையில் பல்வேறு உயர் பொறுப்புகளிலும் பெண்கள் பணியாற்றி வருவதாக குறிப்பிட்டார்.
புதுச்சேரியில் பேருந்து நிலையம் இன்று முதல் தற்காலிகமாக இடம் மாறுகிறது. மறைமலை அடிகள் சாலையில் உள்ள புதுச்சேரி பேருந்து நிலையத்தில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் முப்பத்தோரு கோடி ரூபாய் செலவில் பேருந்து நிலையத்தை நவீனப்படுத்தும் பணிகள் நடைபெறுகிறது. எனவே அப்பணிகள் முடியும் வரை புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள ஏ எஃப் டி மைதானத்திற்கு புதுச்சேரி பேருந்து நிலையம் தற்காலிகமாக இடம் மாறுகிறது. இன்று முதல் கட்டுமான பணிகள் நிறைவடையும் வரை பேருந்துகள் அங்கிருந்து இயக்க வேண்டும் என புதுச்சேரி நகராட்சி அறிவித்துள்ளது. ஏ எஃப் டி மைதானத்தில் தற்காலிக பேருந்து நிலையத்திற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஈரோடு செல்ல பேருந்து இல்லாததால் திருப்பூர் பேருந்து நிலையத்தில் பயணிகள் போராட்டம் நடத்தினர். திருப்பூரில் பணிபுரியும் தொழிலாளர்கள் வார இறுதி விடுமுறையை முன்னிட்டு சொந்த ஊருக்கு செல்ல திருப்பூர் பேருந்து நிலையத்தில் குவிந்தனர். ஆனால் ஈரோடு செல்வதற்கான பேருந்துகள் நீண்ட நேரமாகியும் வராததால் ஆத்திரமடைந்த பயணிகள் மற்ற பேருந்துகளை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து விரைந்த போலீசார் பயணிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி பேருந்துக்கு ஏற்பாடு செய்து அனுப்பி வைத்தனர். கஞ்சா வைத்திருந்த வழக்கில் ஜாமீன் கோரிய சவுக்கு சங்கரின் மனுவை மதுரை மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. சவுக்கு சங்கரின் ஜாமீன் மனு மீதான விசாரணை நிறைவடைந்த நிலையில் நீதிபதி செங்கமலச்செல்வன் தீர்ப்பு வழங்கினார். இருதரப்பு வாதங்கள் அடிப்படையில் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்வதாக உத்தரவிட்டார். இதன் மூலம் சவுக்கு சங்கரின் ஜாமீன் மனு இரண்டாவது முறையாக நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் மருத்துவர் பெண் செவிலியரிடம் அத்துமீறி ஆபாசமாக நடந்து கொண்ட சம்பவம் முகம் சுழிக்க வைத்திருக்கிறது. அம்மருத்துவமனை புற்றுநோய் பிரிவின் தலைவராக பணியாற்றி வரும் மருத்துவர் சுப்பையா சண்முகம் என்பவர் தொடர்பான கடிதம் மற்றும் அதனுள் இருந்த பென்டிரைவில் இருந்த வீடியோ தந்தி தொலைக்காட்சிக்கு கொரட்டூரில் இருந்து வந்தது. அதில் மருத்துவர் சுப்பையா சண்முகம் அறுவை சிகிச்சை அறையில் பெண் செவிலியருடன் ஆபாசமாக இருக்கக்கூடிய வீடியோ காட்சிகள் இருந்தன. அவை முகம் சுழிக்க வைத்ததுடன் மட்டுமல்லாமல் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு வரும் ஏராளமான நோயாளிகள் காத்து கிடக்கும் நிலையில் செவிலியர் உடைமாற்றும் அறையில் ஒரு டாக்டரே அத்துமீறி அந்தரங்க லீலையில் ஈடுபட்ட சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒளிபரப்ப முடியாத அளவுக்கு அருவருக்கத்தக்க வகையில் உள்ள அந்த வீடியோ தொடர்பாக மருத்துவர் சுப்பையா சண்முகத்திடம் விளக்கம் கேட்க முயன்றபோது அவர் தரப்பில் இருந்து எந்த பதிலும் அளிக்கப்படவில்லை. ஆபாச வீடியோ விவகாரம் தொடர்பாக ராயப்பேட்டை மருத்துவமனையின் கண்காணிப்பாளர் ஆயிஷா விசாகா கமிட்டிக்கு உத்தரவிட்டிருக்கிறார். விசாகா கமிட்டி உறுப்பினர்கள் மருத்துவர் சுப்பையா சண்முகத்திடம் மூன்று கட்டமாக விசாரணை நடத்தியுள்ளனர். இதனிடையே மருத்துவர் சுப்பையா சண்முகம் சில ஆண்டுகளுக்கு முன்பு தனது வீட்டின் அருகே உள்ள வயதான பெண் வீட்டு முன்பு சிறுநீர் கழித்ததற்காக சிறை சென்றார். இதன் காரணமாக துறை ரீதியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில் மீண்டும் பாலியல் சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார். மருத்துவர் சுப்பையா அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் என்ற அமைப்பின் முன்னாள் தேசிய தலைவராக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு அரசு திட்டங்களில் கையாடல் நடைபெற்றதாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு புகார்கள் வந்தன. இது தொடர்பான விசாரணையில் விழுப்புரம் மாவட்ட முன்னாள் tahsildar Sundarrajan, data entry operator Devika, இடைத்தரகர் முருகன் ஆகியோர் கையாடல் செய்திருப்பது தெரியவந்தது. இதையடுத்து மூன்று பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தினர். இந்நிலையில் மூன்று பேரின் வீடுகளிலும் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் தீவிர சோதனை நடத்தினர். இந்த சோதனையின் முடிவில் நூற்று ஐம்பது முக்கிய ஆவணங்கள் மற்றும் கணக்கில் வராத ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் கைப்பற்றப்பட்டதாக லஞ்ச ஒழிப்பு போலீசார் தெரிவித்துள்ளனர். திருவாரூர் அருகே வாகன ஒப்பந்ததாரர் கொலை வழக்கில் மேலும் ஒரு பெண் காவலர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். சோழங்கநல்லூரைச் சேர்ந்த வாகன ஒப்பந்ததாரரான பாபு என்பவர் தொழில் போட்டி காரணமாக கடந்த ஒன்பதாம் தேதி கொலை செய்யப்பட்டார். அவர் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பாகவே தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் உரிய பாதுகாப்பு வழங்குமாறும் வைப்பூர் காவல் நிலையம், திருச்சி ஐஜி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்டோருக்கு மனுக்கள் அளித்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்காததால் திருவாரூர் தாலுகா காவல் ஆய்வாளர் அகிலாண்டேஸ்வரி சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இந்நிலையில் திருவாரூர் டிஎஸ்பி முகாம் அலுவலக தலைமை காவலர் புவனேஸ்வரியை பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் உத்தரவிட்டுள்ளார். சென்னை மேடவாக்கத்தில் மெட்ரோ ரயில் பணிக்கான இரும்பு பொருட்களை திருடிய இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். மெட்ரோ ரயில் பணிகளுக்காக வைக்கப்பட்டிருந்த இரும்பு பொருட்களை சிலர் திருடி லாரியில் கொண்டு செல்வதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் லாரியில் இருந்த இரண்டு பேரை பிடித்து விசாரித்தனர். மெட்ரோ ரயில் கட்டிட பணி செய்த மாங்காட்டைச் சேர்ந்த காதர் அலிகான், அவரது நண்பர் பெரும்பாக்கத்தைச் சேர்ந்த பிரான்சிஸ் என்பதும் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஏழு டன் எடை கொண்ட மெட்ரோ ரயில் பணிக்கான இரும்பு தளவாட பொருட்களை அவர் திருடிச் சென்றதும் போலீசார் விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து இருவரையும் போலீசார் கைது செய்தனர். மலேசியாவிற்கு வேலைக்கு சென்ற நபர் திடீரென உயிரிழந்ததாக தகவல் வந்த நிலையில் அவரது உடலை பெற்றுத்தரக்கோரி குடும்பத்தினர் கண்ணீருடன் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடலூர் மாவட்டம் அல்லியூர் பகுதியைச் சேர்ந்த பாஸ்கர் என்பவர் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் மலேசியாவிற்கு வேலைக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் பாஸ்கரின் மனைவியை போன் மூலம் தொடர்பு கொண்ட மலேசிய போலீசார் பாஸ்கர் இறந்துவிட்டதாக கூறி தொடர்பை துண்டித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்துள்ள பாஸ்கர் மனைவி மற்றும் குடும்பத்தினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். அதில் தனது கணவர் இறப்புக்கான காரணம் குறித்து கண்டறியவும் அவரது உடலை சொந்த ஊர் கொண்டு வரவும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆந்திர முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு சொந்தமான ஹைதராபாத்தில் உள்ள வீட்டின் முன்புறம் இடிக்கப்பட்டது. ஹைதராபாத் லோட்டஸ் சர்க்கிள் பகுதியில் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு சொந்தமான வீடு உள்ளது. அங்கு பாதுகாவலர்கள் தங்கி பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதற்காக சாலையோரம் உள்ள நடைபாதையை ஆக்கிரமித்து கட்டிடம் கட்டியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பலமுறை ஹைதராபாத் மாநகராட்சிக்கு புகார் அளிக்கப்பட்ட நிலையில் தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வீட்டின் முன்புறம் இடிக்கப்பட்டது.
கேரளாவில் தனது காரை நீச்சல் குளமாக மாற்றிய விவகாரத்தில் யூடியூபர் சஞ்சு டெக்கியின் ஓட்டுநர் உரிமம் வாழ்நாள் முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. காரை நீச்சல் குளமாக மாற்றிய விவகாரம் தொடர்பாக தானாக முன்வந்து கேரள உயர்நீதிமன்றம் சட்ட நடவடிக்கைக்கு உத்தரவிட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து யூடியூபர் சஞ்சு டெக்கி பல வீடியோக்களில் விதிமுறைகளை மீறியிருப்பது தெரிய வந்ததால் அவரது ஓட்டுநர் உரிமத்தை வாழ்நாள் முழுவதும் ரத்து செய்வதாக ஆலப்புழா ஆர் டி ஓ ரமணன் தகவல் தெரிவித்துள்ளார். இதனிடையே அறியாமையால் ஏற்பட்ட தவறுக்கு கடுமையான தண்டனை தர வேண்டாம் என சஞ்சு டெக்கி வேண்டியுள்ளார். இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்லஸின் பிறந்தநாள் விழாவின் அதிகாரப்பூர்வ நிகழ்ச்சியாக லண்டன் மாநகரில் உள்ள பக்கிங்ஹாம் அரண்மனையில் ட்ரூப்பிங் த கலர் என்ற வண்ணமிகு ராணுவ அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் பங்கேற்க சாரட் வண்டியில் வந்த மன்னர் சார்லஸ் மற்றும் அவரது மனைவியும் ராணியுமான கமிலாவை பொதுமக்கள் அன்புடன் வரவேற்றனர். இவ்விழாவில் மன்னர் சார்லஸின் மூத்த மகனும் வேல்ஸ் இளவரசனுமான வில்லியம், அவரது மனைவியும் இளவரசியுமான கேட் மிடில்டன் மற்றும் தங்களது மூன்று குழந்தைகளுடன் கலந்து கொண்டனர். புற்றுநோய் சிகிச்சைக்கு பிறகு முதல் முறையாக கேட் மிடில்டன் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றார். வண்ணமிகு அணிவகுப்பு மற்றும் விமான சாகசத்தை அரச குடும்பத்தினர் அரண்மனை பால்கனியில் ஒன்றாக நின்று கண்டு ரசித்தனர். ரஷ்யா யுக்ரைன் இடையே மூன்று ஆண்டுகளாக நீடித்து வரும் போரை முடிவுக்கு கொண்டுவரவும் அமைதி ஏற்படுவதற்கான ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் முயற்சியாகவும் சுவிட்சர்லாந்து நாட்டின் ஆல்பைன் ரிசார்ட்டில் உலக தலைவர்கள் ஒன்று கூடி ஆலோசித்தனர். இதில் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி, அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸ் மற்றும் ஜெர்மன் அதிபர் உள்ளிட்ட தொன்னூறு நாடுகளின் தலைவர்கள் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். இரு நாடுகளுக்கிடையேயான போரால் எல்லைப் பகுதியில் ஏற்பட்டுள்ள பதற்றம், அணு ஆயுத பயன்பாடு குறித்த அச்சம் உள்ளிட்டவை குறித்து தங்கள் கருத்துக்களை உலக தலைவர்கள் எடுத்துரைத்தனர். இக்கூட்டத்தை சீனா புறக்கணித்த நிலையில் நேரத்தை வீணடிப்பதாக கூறி ரஷ்யாவும் நிராகரித்தது குறிப்பிடத்தக்கது. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் இந்தியா கனடா இடையே புளோரிடாவில் நடைபெறவிருந்த லீக் போட்டி மழை மற்றும் ஈரமான அவுட்ஃபீல்டு காரணமாக கைவிடப்பட்டது. புளோரிடாவில் கடந்த இரண்டு தினங்களாக கனமழை பெய்து வருகிறது. ஏற்கனவே அயர்லாந்து அமெரிக்கா இடையே அங்கு நடைபெறவிருந்த போட்டி மழையின் காரணமாக ரத்து செய்யப்பட்டது. இந்நிலையில் இந்தியா கனடா ஆடவிருந்த போட்டியும் டாஸ் கூட போடப்படாமல் ரத்து செய்யப்பட்டது. ஏற்கனவே சூப்பர் எயிட் சுற்றுக்கு தகுதி பெற்ற இந்திய அணி தங்கள் முதல் போட்டியில் ஆப்கானிஸ்தானுடன் வருகிற இருபதாம் தேதி மோத உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலிலும் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெறும். கோவையில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அதிமுக அறிவிப்பு. ஜனநாயக முறைப்படி சுதந்திரமாக நடைபெறுமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக எடப்பாடி பழனிசாமி அறிக்கை. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்ததன் மூலம் அதிமுக மீண்டும் பாஜகவுடன் இணைய முயற்சி. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் விமர்சனம். மலேசியாவிற்கு வேலைக்கு சென்ற கடலூர் மாவட்ட இளைஞர் திடீர் உயிரிழப்பு. உடலை சொந்த ஊர் கொண்டுவர நடவடிக்கை எடுக்க கோரி உறவினர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிப்பு.
அரசு மருத்துவர் பெண் செவிலியருடன் ஆபாசமாக இருக்கும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சி. சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் நோயாளிகள் காத்து கிடக்கும் நிலையில் அவலம். இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்லஸின் பிறந்தநாள் விழாவின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. லண்டன் மாநகரில் உள்ள பக்கிங்காம் அரண்மனையில் வண்ணமிகு ராணுவ அணிவகுப்பு. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் இந்தியா கனடா அணிகள் இடையேயான லீக் போட்டி மழை காரணமாக ரத்து. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.